அனைவருக்கும் வணக்கம். நூறு வருஷத்துக்கு அப்புறம் திரிகிரக யோகம் உருவாகிறதால இந்த யோகத்தால் ஐந்து ராசிக்காரங்களுக்கு மிக பெரும் நஷ்டம் ஏற்பட போகிறது, ஆபத்து தேடி வரப்போகிறது அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. அதாவது இந்த தீபாவளி அன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தால் இந்த மாதிரியான மா விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கிரகங்கள் தொடர்ந்து நகரும் போது அது சில சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குதுங்க. ஆனால் எல்லா ராஜ யோகங்களும் நேர்மறையான பலன்கள் மட்டுமே உருவாக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில ராஜயோகங்கள் உருவாகும் போது அது சில ராசிக்காரர்களுக்கு மோசமான பலன்களை கூட ஏற்படுத்தலாம். சுபகிரகங்கள் இணைந்து ஒரு ராஜயோகத்தை உருவாக்கினாலும் சில சமயங்களில் எதிர்மறையான பலன்களை தருது. இதன் விளைவாக குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நிதி சுமை, குடும்ப சிக்கல், வியாபாரத்தில் நஷ்டம், தொழில் ஏற்படுத்த முடியாத நிலை, வீட்டில் சண்டை சச்சரவு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரலாம். அப்படி என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் சொல்லிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலைமையே இல்லைங்களா? அதாவது வீட்டுக்கு வந்தால் அமைதி இல்லை, எப்போ பாரு வீட்டில் சண்டை சச்சரவு, நாம் ஒரு வருமானத்திற்கு ச வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்குது, திடீர் செலவு ஏற்படுது, அதே போல் மருத்துவமனை செலவு அதிகமாக ஏற்படுது, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதற்கான நல்ல தீர்வு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்ம பலன் கேட்குறது. ஏன் அப்படின்னா அனுபவ ரீதியாக நிறைய பேர் நான் அங்கே பலன் கேட்டதுக்கு அப்புறமா என் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தற்போது மகர ராசியில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் ஒன்றாக சஞ்சரித்து திரிகிரக யோகம் உருவாக்குது. இது சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு சவால்களை உருவாக்குது. இந்த யோகம் அவர்களுக்கு பல வழிகளில் எதிர்பாராத ஆபத்துகளை ஏற்படுத்த போகுது. அதே போல் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகத்தால் நெருக்கடிகளை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகம் பல்வேறு சிரமங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த யோகம் அவர்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் தொடக்க புள்ளியாக அமைய போகுதான். அதாவது இந்த யோகம் இந்த நேரம் நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தால் இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய வியாபாரத்தில் பெரிய நஷ்டங்களை சந்திக்கலாம். இது தொழில் வாழ்க்கை மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அமைதியின்மையை ஏற்படுத்தலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய தொடக்கத்தில் அவர்களுடைய நிலை கண்டிப்பாக மேம்பட்டு வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும், நல்ல அமைதி உண்டாகும், அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த அடுத்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே தொடங்க போகிறது அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நிதி ரீதியாக மிகவும் மோசமான காலகட்டமாக அமையப்போகிறது. அதாவது இந்த திரிகிரக யோகத்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு நிதி சம்மந்தப்பட்ட பண விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். பணம் விரைவாக செலவாகிறது. அதே போல் நம்ம ஒரு கொடுத்த இடத்துல நம்மளால் திருப்பி வாங்க முடியாத நிலை, நாம் இந்த இடத்துல இருந்து பணம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்து அந்த பணம் நமக்கு கிடைக்காத நிலை, அதாவது கிடைக்காது அப்படின்னா கொஞ்சம் தாமதமாகலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கலாம். அதனால் இனி இந்த அதுவும் இந்த நிலைமை உங்களுக்கு ரொம்ப நாள்லாம் நீடிக்காது, உடனே சரியாயிடும், நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதே போல் திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகளும் மகிழ்ச்சியின்மையும் நிறைந்திருக்கலாம். அவர்கள் சொந்தமாக தொழில் தொடங்க விரும்பினா இது அதற்கு சாதகமான நேரம் அல்ல. அது மட்டும் இல்லாமல் உடல்நல பிரச்சனைகள் மிகவும் தீவிரமாக மாறலாம். இதனால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம். அலுவலகத்தில் வேலையை நீங்கள் சுமூகமாக செய்ய அவர்கள் மிகவும் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அலுவலகத்தில் அவர்களுக்கு எதிரான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு சொல்லப்படுறதால அலுவலகத்தில் நீங்கள் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது அப்படின்னு சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்கள் உடனே மருத்துவரை போய் பாருங்கள், அப்புறமா பார்த்துக்கலாம், இல்லை இப்போ சரியாக போயிடும் அப்படின்னு நீங்களாக ஒரு வைத்தியம் பண்ணிக்கிறது, அது மாதிரியெல்லாம் பண்ணும்போது தான் கண்டிப்பாக அந்த பிரச்சனை, உடல்நல பிரச்சனை உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கும் தாமதமாக போய் பார்க்கறதுனால உங்களுக்கு கஷ்டத்தை நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் உடனடியாக மருத்துவரை போய் பார்க்கறது உடல்நல பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. திரிகிரக யோகத்தால் துலாம் ராசிக்காரர்கள் பல்வேறு சிரமங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க போகிறாங்க. ஆனால் இது எல்லாம் அவர்களுக்கு ரொம்ப காலம் நீடிக்காது. இந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும் கவனமாக இருங்க. அதே போல் அதிர்ஷ்டவசமாக அவர்களுடைய அனைத்து உடல்நல பிரச்சனைகளும் மிக விரைவிலேயே தீர்க்கப்படக்கூடியதாகத்தான் இருக்கும். இது சும்மா பயமுறுத்துகிற வகையில் இருக்கும், ஆனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதே போல் வேலையால் ஏற்படக்கூடிய பணி சுமையும் மன அழுத்தமும் இரு மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க, இல்லை சண்டைக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் வம்பு சண்டைக்கு போகாமல் யார்கிட்டையும் வம்பு இழுக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நிதி ரீதியாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடும் அப்படின்னும், அனைத்து பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வர பொறுமையாக காத்திருக்கணும் அப்படின்னும், இல்லை அப்படின்னா அது உங்களுடைய சூழலை மேலும் மோசமாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இன்னும் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவிலேயே மாறக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரக யோகம் மிகப்பெரிய சவால்களை உருவாக்க போகுது. இந்த யோகத்தால் அவர்கள் பல்வேறு நிதி சிக்கல்களுக்கு ஆளாக நேரிடலாம். அவர்களுடைய ஆரோக்கியம் இப்போது பெரிய சிக்கலாக கூட மாறலாம். இந்த காலகட்டத்தில் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் கிடையாது. நீங்கள் ஏதாவது முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா சற்றே யோசித்து தாமதித்து அப்புறமா எடுக்கிறது நல்லது. இப்போதைக்கு முடிவை வந்து தள்ளி போடுங்க. முக்கியமான முடிவுகளை எடுக்க இது நல்ல நேரம் அல்ல அப்படின்னு சொல்லலாம். எந்த நடவடிக்கையை எடுக்கிறதுக்கு முன்பு தீர ஆலோசிக்கிறது மிகவும் நல்லது. இதே போல் அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரமாக அவ்வளவு சிறப்பானதாக அமையாது. காதலர்களுக்கு இது மோசமான காலகட்டமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் அவர்களுடைய பாக்கெட்டை பதம் பார்க்கும். பெரும்பாலும் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது நிதி ரீதியாக நல்ல நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பண வரவு அப்படிங்கிறது சற்றே உங்களுக்கு மாறுபட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கும்போது நிதி விஷயங்களை நீங்கள் கையாளும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு அடியையும் நீங்கள் எச்சரிக்கையோடு முன்னெடுத்து வைக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்தேன் கவிழ்த்தனே எந்த விஷயத்திலையும் இறங்காமல் இருங்க, அதுவே உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. மேலும் இந்த திரிகிரக யோகத்தால் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு குரு பகவான் கடகராசியில் உச்ச பெறுவது ஹம்சராஜ யோகத்தை உருவாக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த சீரமைப்பு நம்பிக்கையும் தலைமைத்துவ திறன்களையும் மேம்படுத்துது. மேலும் இது புதிய தொழில் வாய்ப்புகளையும் குடும்பத்துக்குள்ள அதிக நல்லிணக்கத்தையும் கொண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகத்தால் அவர்களுடைய புத்திசாலித்தனம் பல மடங்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக அவர்கள் பல்வேறு துறையில் வெற்றி பெற்று வருவாங்க. தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக நீங்கள் நீண்ட நீண்ட நேரம் பயணிக்க வேண்டியதாக இருக்கும், நீண்ட தூரம் போக வேண்டியதாக இருக்கும். இதன் மூலமாக நீங்கள் பல நன்மைகளையும் பெற முடியும். பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக நீங்கள் லாபம் ஈட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். மேலும் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். துணையுடனான நீண்ட கால வாக்குவாதங்கள் இப்போது முடிவுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமைதியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திரிகிரக யோகத்தால் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.